பொதுக்காலம் பதினாறாம் வாரம். ஓய்வு, இளைப்பாற்றி, உறக்கம். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்ற வாரம் அனுப்பியிருந்த சீடர்கள் அவரிடம் திரும்பி வந்து தாங்கள் செய்தவை போதித்தவை பற்றி இயேசுவிடம் தெரிவிக்கிறார்கள். அப்படி தெரிவித்த தெரிவித்தவர்களுக்கு அவர் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை, சென்று ஓய்வெடுங்கள். இந்த வார்த்தையை பற்றித்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். இன்றைய நற்செய்தியில் பார்த்தோம் என்றால் மூன்று வகையான மக்கள் வருகின்றார்கள். ஒன்று சீடர்கள், இரண்டு இயேசுவையும் சீடர்களையும் பின்தொடர்ந்த மக்கள் கூட்டம், மூன்று நம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. அதே போல மூன்று வகையான செயல்களை பற்றியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வலியுறுத்துகின்றார். ஒன்று ஓய்வு, இரண்டு இளைப்பாறுதல், மூன்று உறக்கம். இந்த மூன்று செயல்களையும் மூன்று வகையானவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறித்து காட்டுகின்றார். அப்படி என்னென்னதான் குறித்து காட்டுகின்றார் என்பதை உள்ளே சென்று தியானிப்போம் வாருங்கள். முதலாவது செயல் ஓய்வு. ஓய்வு என்பதன் பொருள் என்ன? தொடர்ச்சியாக ஒரு வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேலையிலிருந்து சிறிது நேரம் அல்லது சில காலம் விலகி இருப்பதற்கு பெயர்தான் ஓய்வு. சிறிது நேரம் அல்லது சில காலம் ஒரு செயலிலிருந்து விலகி இருப்பதற்கு பெயர்தான் ஓய்வு. அல்லது மாற்று செயல்களில் ஈடுபடுவதும் கூட ஓய்வு என்று தற்காலத்தில் சொல்கின்றார்கள். இப்படி பார்க்கும் பொழுது இந்த ஓய்வு என்பது ஒருவர் சுயமாக தானாக சிந்தித்து எடுத்துக்கொள்வது. ஓய்வை மற்றவர்கள் ஒருவருக்கு தரவே முடியாது. அவரவர்தான் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்திக்கு சென்று பார்ப்போம். அங்கு ஆண்டவர் இயேசு சொல்கின்றார், நீங்கள் சென்று சற்று ஓய்வெடுங்கள். அங்கு இயேசு ஓய்வை கொடுத்தாரா என்றால் இல்லை, நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் என்றுதான் சொன்னார். அப்படி என்றால் சீடர்கள் தான் ஓய்வை தாங்களாகவே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் நியதி. ஆக ஓய்வு என்பது மற்றவர்கள் தருவது அல்ல, நாமாக எடுத்துக்கொள்வதுதான் ஓய்வு. ஓய்வை பொறுத்தவரை இரண்டு வகையான ஓய்வுகள் நம்மால் காண முடியும். ஒன்று உடல் சார்ந்த ஓய்வு, மற்றொன்று மனம் சார்ந்த ஓய்வு. அது என்ன உடல் சார்ந்த ஓய்வு? நாம் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது, வேலை செய்து முடித்த பிற்பாடு நம் உடலுக்கு ஓய்வு தேவைப்படுகின்றது. அப்படி சிறிது நேரம் அமர்ந்திருத்தல் ஒரு ஓய்வுதான். சிறிது நேரம் அப்படியே சாய்ந்து படுத்திருத்தல் ஒரு வகையான ஓய்வுதான். இந்த இரண்டும் செய்ய இயலாத நிலையில் கண்களை மூடி இருத்தல் கூட ஒரு வகையான ஓய்வுதான். அதை தாண்டி சாப்பிடுதலும் கூட ஒரு வகையான உடலுக்கான ஓய்வுதான். இப்படி உடலுக்கான ஓய்வுகளை வேலையின் இடையிலேயோ அல்லது வேலை முடிந்த பிற்பாடோ அந்த வேலைக்கு சற்றே ஓய்வை தருவதுதான் ஓய்வு, இடைவேளையை தருவதுதான் ஓய்வு என்று சொல்கின்றோம். அது என்ன மன ஓய்வு? மன ஓய்வு என்று பார்க்கும் பொழுது தியானம் செய்வது மனதிற்கான ஓய்வை தருகின்றது. இரண்டாவதாக இசையை கேட்பது மனதிற்கு ஓய்வை தருகின்றது. வெளியே சென்று இயற்கையை ரசித்து பார்ப்பதும் கூட ஒரு வகையான மன ஓய்வுதான். அதே போல வாசனை நிறைந்த மலர்களை நுகர்ந்து பார்ப்பதும் ஒரு வகையான மன ஓய்வுதான். அதே போல உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று உடற்பயிற்சிகளை செய்வதும் ஒரு வகையான ஓய்வுதான். அதாவது இது ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலைக்கு செல்வது என்பதை இந்த காலத்தில் குறித்து காட்டுவது. அதே போல தனிமையில் இருப்பதும் கூட ஒரு வகையான மனதிற்கான ஓய்வுதான் என்பதை மனிதர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்திக்குள் சென்று பார்ப்போமே. இயேசு கிறிஸ்து ஓய்வெடுங்கள் என்று சீடர்களுக்கு சொன்னார். அவர் எந்த வகையான ஓய்வை எடுக்க சொன்னார்? உடலுக்கான ஓய்வா, மனதிற்கான ஓய்வா? இந்த கேள்விக்கு விடை, இரண்டு ஓய்வுகளையும் எடுப்பதற்குத்தான் இயேசு கிறிஸ்து பரிந்துரைத்து அனுப்புகின்றார். எப்படி என்று பார்த்தோம் என்றால், அவர் நீங்கள் சென்று தனிமையான இடத்தில் ஓய்வெடுங்கள் என்று சொன்னார். தனிமை என்பது மனதிற்கான ஓய்வு என்பது தெளிவாகிறது. அதற்கு பிற்பாடு வச வரக்கூடிய வசனத்தை பாருங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரமில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அங்கு சென்று நீங்கள் உணவருந்தி தனிமையாக இருந்து ஓய்வெடுங்கள். எனவே இயேசு கிறிஸ்துவின் இந்த இரண்டு வார்த்தைகளிலிருந்து ஒரு மனிதனுக்கு உடல் ஓய்வும் அவசியம், மன ஓய்வும் அவசியம் என்பதை மிக தெளிவாக ஒரு பரிந்துரையாகவே மக்களாகிய நமக்கு இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இதை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு செல்வோமே. இரண்டாவது செயல் இளைப்பாறுதல். அது என்ன இளைப்பாற்றி அல்லது இளைப்பா இளைப்பாறுதல் என்றால் என்ன? ஒருவருக்கு அமைதியை கொண்டு போய் கொடுப்பதுதான் இளைப்பாறுதல், அல்லது அவராகவே அமைதியை ஏற்படுத்திக் கொள்வதுதான் இளைப்பாறுதல் என்று அழைக்கப்படுகின்றது. பெரும்பாலும் இளைப்பாற்றி என்பது மற்றவர்கள் நமக்கு கொண்டு வந்து தருவதுதான் இளைப்பாற்றி என்று நாம் அழைக்கின்றோம். நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டால் அது மிக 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 சிறிது காலமே நம்மிடம் நிலைத்திருக்கும். மற்றவர்கள் கொடுக்கும் பொழுது அது நீண்ட காலம் அந்த இளைப்பாற்றி நிலைத்திருக்கும் என்பது உறுதி.
இந்த ஓ இளைப்பாற்றியை பொறுத்தவரை ஒருவர் சுயமாக ஏற்படுத்திக் கொள்வதை விட மற்றவர்கள் கொண்டு வந்து தருவது நீடித்திருக்கும் என்பதை இப்பொழுதுதான் நாம் பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், மக்கள் எல்லாரும் கால்நடையாகவே ஓடி வந்து அக்கறையில் போய் நிற்கின்றார்கள். அப்படி நின்றவர்களுக்கு கால் வலி எடுத்திருக்கும் அல்லவா? ஆனால் அந்த நேரத்தில் அவர் ஓய்வை தந்தாரா என்றால் இல்லை. என்ன தருகின்றார்? அவர்கள் மீது பரிவு கொண்டு போதிக்க ஆரம்பிக்கின்றார். அந்த பரிவு கொண்டு போதிக்க ஆரம்பித்தல் என்பதுதான் இயேசு கிறிஸ்து அந்த மக்களுக்கு இளைப்பாற்றியை தந்தார் என்ற பொருளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இயேசு கிறிஸ்து தான் மக்களுக்கு இளைப்பாற்றியை தந்தார். மற்றவர்களிடமிருந்து ஒருவருக்கு வருவதுதான் இளைப்பாற்றி என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. இந்த இளைப்பாற்றியும் கூட இரண்டு வகையாக உள்ளது. ஒன்று உடலுக்கான இளைப்பாற்றி, மற்றொன்று மனதிற்கான இளைப்பாற்றி. முதலாவது உடலுக்கான இளைப்பாற்றி. ஓய்வு நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அமர்ந்திருத்தல் என்பது அல்லது படுத்திருத்தல் என்பது ஓய்வு. அதே நேரத்தில் யாராவது நாம் அமர்ந்திருக்கும் பொழுதோ அல்லது படுத்திருக்கும் பொழுதோ வந்து நமக்கு கால்களை அமுக்கி விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் நமக்கு என்ன கிடைக்கின்றது? உடலுக்கான இளைப்பாற்றி கிடைக்கின்றது, ஓய்வும் கிடைக்கின்றது. அதை தாண்டி இளைப்பாற்றியும் கிடைத்து நமக்கு கால்வலி என்பது முற்றிலும் அகன்று போகின்றது. அதே போல நமக்கு யாராவது தலையில் எண்ணெய் தேய்த்து விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அதற்கு பெயர் என்ன? இளைப்பாற்றி. தலையில் இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களும் இறங்கி போய் நமக்கு ஒரு மிகப்பெரிய இளைப்பாறுதல் கிடைக்கின்றது. அதே போல விருந்து அளித்தல். யாராவது நமக்கு சாப்பாடு செய்து வைத்து இங்கே வாருங்கள், நாங்கள் உனக்கு உங்களுக்கு உணவு தருகிறோம் என்று சொன்னால் அதுவும் கூட ஒரு இளைப்பாறுதல். மார்த்தாவும் மரியாவும் லாசரும் யா யாரை அழைத்தார்கள்? இயேசு கிறிஸ்துவை அழைத்து அவருக்கு விருந்தளித்தார்கள். அப்பொழுது இயேசு எதை பெற்றுக்கொண்டார்? அவர்களிடமிருந்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டார். அதே போல இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு ஓமையை பாருங்கள், நல்ல சமாரியன் ஓமை. அந்த ஓமையில் ஒருவர் அடிபட்டு ஒருவர் அடிபட்டு கிடக்கின்றார். அவருக்கு அந்த சமாரியர் சென்று என்ன செய்கின்றார்? காயங்களை கழுவி, இந்த உடலில் கழுவி, தொட்டு கழுவுகின்றார். கழுவி எண்ணெய் வார்த்து திராட்சரசம் வார்த்து அதை கட்டினார் என்று சொல்கின்றோம். அப்படி என்றால் ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு செவிலியரும் ஒரு நோயாளியிடம் கவனிக்கக்கூடிய விதம் என்பதே என்னதான், அவர்களுக்கு கொடுக்கின்ற இளைப்பாற்றி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒருவர் மருத்துவமனையில் இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் நோயில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாலும் சரி, அவரிடம் சென்று அவருக்கு தேவையான உடல் தேவைகளை நிறைவேற்றுவது என்பது உடலுக்கான இளைப்பாற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இயேசுவே தனது உவமையில் கூறியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்கான இளைப்பாற்றி என்ன?
தோளில் சாய்ந்து கொள்ளுதல். யாராவது ஒருவர் துயருற்று இருக்கும் வேளையில் நாம் அங்கு சென்றால், யாராவது ஒருவர் வீட்டில் இறப்பு ஏற்பட்டால் நாம் செல்கின்றோம். செல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? கட்டிப்பிடித்து கொண்டு தோளில் சாய்ந்து அழுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் மனதிற்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கின்றது. இயேசு கிறிஸ்து ராப்போஜனத்தில் இருக்கும் பொழுது யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்து கொண்டு பேசினார் அல்லவா? அந்த நேரத்தில் யோவானுக்கு கிடைத்தது என்ன? இளைப்பாற்றி. அதே போல மடியில், அம்மாவின் மடியிலோ அப்பாவின் மடியிலோ நண்பர்கள் மடியிலோ சாய்ந்து கொண்டு படுத்து தலை சாய்ந்து படுத்திருத்தல் என்பதும் கூட அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மனதிற்கான இளைப்பாற்றி. அதே போல யாராவது ஒரு துக்க நேரத்தில் இருக்கும் பொழுது அவர்களிடம் சென்று பேசுதலும் கூட மனதிற்கான இளைப்பாற்றி, தேற்றரவு, கம்ஃபோர்ட்டிங் என்று சொல்வோம் அல்லவா, அது. இப்படி இளைப்பாற்றி என்பது உடலளவிலும் தேவை, மனதளவிலும் தேவை என்பதை இயேசு இன்று சொல்கின்றார். இந்த இளைப்பாற்றி என்பது ஓய்விற்கு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது. ஓய்வு என்பது சாதாரணமாக இருப்பது, இளைப்பாற்றி என்பது ஓய்வுக்கு அடுத்த நிலை, ஓய்வை தாண்டி அடுத்த நிலைக்கு செல்கின்றோம் என்று பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்திக்கு சென்று பார்த்தால் இயேசு கிறிஸ்து மக்களை பாருங்கள், அவர்கள் வந்த பொழுது அவர்களுக்கு ஓய்வளித்தாரா? இல்லை. நீங்கள் சென்று, சீடர்களுக்கு சொன்னார், நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த மக்களுக்கு கால்நடையாகவே அவர்கள் வந்த பொழுது எந்த அளவிற்கு அவர்களுக்கு கால் வலித்திருக்கும், எந்த அளவிற்கு மூச்சு வாங்கியிருக்கும், தாகம் எடுத்திருக்கும், அதையெல்லாம் எதுவுமே இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லை. மாறாக அவர்கள் வந்தபோது அவர்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்தார். அவர்களுக்கு அவர்களுக்கு ஓய்வு தேவைப்படவில்லை, அதை தாண்டிய ஒரு விஷயம் தேவைப்பட்டது, அதைவிட உயர்ந்த ஒரு விஷயம் தேவைப்பட்டது. அதுதான் இளைப்பாறுதல். அந்த இளைப்பாற்றுதலைத்தான் தனது வாய்மொழிகள் வழியாக நீண்ட நேரம் போதித்தார், நீண்ட நேரம் பல விஷயங்களை சொன்னார் என்பதை இன்று பார்க்கின்றோம். அதே போல அவரது மனது பாருங்கள், ஆயனில்லா ஆடுகளைப் போல அவர்கள் இருந்தார்கள் என்று அவர் கண்டார். அப்படி என்றால் அந்த மக்களுக்கு ஒரு ஆயன் தேவை என்பதை உணர்ந்து ஆயனுக்குரிய செய்கைகளை அவர் தருகின்றார். தன் தோளை தருகின்றார், தன் வார்த்தைகளை தருகின்றார், தன் உடனிருப்பை தந்து அவர்களுக்கு இளைப்பாற்றியை தருகின்றார். ஆக ஒரு மனிதனுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் இளைப்பாற்றி தேவை என்பதை இயேசு சொல்கின்றார். மூன்றாவது காரியத்திற்கு செல்வோம், உறக்கம். உறக்கம் என்பது என்ன? எல்லா உயிர்களும் கண்களை மூடி துயில் கொள்வதுதான் உறக்கம். ஒரு உயிரினம் உயிர் வாழ உறக்கம் என்பது அவசியம். உறக்கம் இல்லாமல் போனால் சிறிது காலத்திற்கு பிற்பாடு அந்த உயிரினம் இறக்க நேரிடும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட உறங்கினார். எப்பொழுது? படகில் அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது பெரும் புயல் காற்று அடித்த பொழுதும் கூட அவர் பின் அறையில் தலை சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. ஆக இயேசு கிறிஸ்து உறக்கமும் வேண்டும் என்று சொல்கின்றார். இன்றைய நற்செய்தியில் அது குறிப்பிடப்படவில்லை என்றாலும் கூட உறக்கம் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு தேவை. உறக்கம் என்பது ஓய்வு, இளைப்பாறுதல் ஆகிய இரண்டும் கலந்த கலவை. ஓய்வு நிலையில் இருக்கும் பொழுது உடல் மட்டும் ஓய்வை பெற்றுக்கொள்வது இல்லை, மனமும் சேர்ந்து ஓய்வை பெற்றுக்கொள்கின்றது. ஒரு மனிதன் உறங்கும் பொழுது உடலளவிலும் தன்னிலையற்று காணப்படுகின்றார், மனதளவிலும் தன்னிலையற்று காணப்படுகின்றார். என்ன நடக்கிறது என்பது அவரது உடலுக்கும் தெரிவது இல்லை, மனதுக்கும் தெரிவது இல்லை. ஆக உறக்கம் என்பது அந்த அளவிற்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கொடை என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் உறக்கம் வேண்டும் என்பது மருத்துவர்கள் இன்று சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து பார்ப்போமே. இன்றைய நற்செய்தி வாயிலாக இயேசு கிறிஸ்து சரிசமமான ஓய்வும் வேண்டும், இளைப்பாறுதலும் வேண்டும், உறக்கமும் வேண்டும் என்று சொல்கின்றார். இப்படி ஒரு நாளை இருபத்தி நான்கு மணி நேரத்தை எட்டு எட்டாக பிரித்து கொள்வோமே. எட்டு மணி நேரம் ஒரு மனிதன் வேலை செய்ய வேண்டும். எட்டு மணி நேரத்திற்கு பிற்பாடோ அல்லது இடையிலோ எல்லாம் சேர்த்து எட்டு மணி நேரம் அவன் ஓய்வும் எடுக்க வேண்டும், இளைப்பாறுதலும் எடுக்க வேண்டும். இந்த இரண்டிற்கும் சரிசமமாக நான்கு மணி நேரம் ஓய்வு, நான்கு மணி நேரம் இளைப்பாறுதல் இருக்க வேண்டும். இதை தாண்டி எட்டு மணி நேரம் நிச்சயமாக ஒரு மனிதன் உறங்க வேண்டும். இதுதான் தலை சிறந்த ஆன்மீகம் என்பதை இயேசு கிறிஸ்து தனது போதனை வழியாகவும் தனது வாழ்க்கை வழியாகவும் நமக்கு போதித்து காட்டியிருக்கின்றார். இதில் எந்த விதத்தில் நமக்கு சரிய விகிதாச்சாரம் இல்லாவிட்டாலும் இல்லாவிட்டால் இல் இல்லாமல் போனாலும் கூட பாதிக்கப்படுவது நமது உடலும் மனமும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக நமக்கு சொல்லித் தருவது, ஒரு மனிதன் விழித்திருக்கும் பொழுது அவனுக்கு ஓய்வும் தேவை, இளைப்பாற்றியும் தேவை என்பதை சொல்லித் தருகின்றார். ஒரு மனிதன் வேலை செய்யும் பொழுது உறங்கிவிடக்கூடாது, அது தவறு. உறங்க வேண்டிய நேரத்தில் தான் உறங்க வேண்டும் என்பதையும் இயேசு தான் ஓய்வெடுத்த நேரத்தின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே சரிவிகிதமாக ஓய்வெடுப்போம், இளைப்பாறுதல் பெறுவோம், உறங்குவோம். அதுவே சரியான ஆன்மீகம்.